வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். விவசாயிகளின் ஆலோசனை கூட்டத்தில் நாகமங்கலம் பகுதியில் ஐந்தாவது சிப்காட்டுக்கு நிலம் எடுப்பது சம்பந்தமாக இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தேன்கனிக்கோட்டை தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அப்பகுதி விவசாயிகள் புறக்கணித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்கு உட்பட்ட நாகமங்கலம் ஊராட்சியில் விவசாயத்தை நம்பி அங்கு விவசாயிகள் நிலங்கள் கொஞ்சம் நஞ்சமாக வைத்து விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றார்கள். விவசாயிகளுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து ஐந்தாவது சிப்காட்டுக்கு எடுத்துக்கொள்ள அதிகாரிகள் முயற்சி செய்வதாக விவசாயிகள் குற்றம் தெரிவித்து வருகின்றனர். விவசாயிகள் நிலங்களை ஆக்கிரமிப்பதை கைவிட வேண்டும் என்றும் பலமுறை விவசாயிகள் மாவட்ட ஆட்சித் தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சருக்கும் அந்த பகுதி விவசாயிகள் பலமுறை மனுக்களை கொடுத்துள்ளோம். எங்கள் பகுதியில் விவசாய நிலங்களை எடுக்க வேண்டாம் என கூறி வருகிறோம் என்றும், நாங்கள் இந்த விவசாயத்தை நம்பி வாழ்ந்து வருகிறோம், வாழ்வாதாரமே இதுதான், எங்கள் விவசாயிதான், விவசாய வயிற்றில் மண்ணை தூவி விட்டு விடாதீர்கள், விவசாயம் இல்லை என்றால் நாங்கள் கர்நாடகாவோ அல்லது ஆந்திராவோ போன்ற பகுதிகளுக்கு போய் பிச்சைத்தான் எடுக்க வேண்டும் நிலைமைக்கு தமிழக அரசு தள்ள வேண்டாம் என விவசாயிகள் கேட்டுக்கொண்டார். எங்களுக்கு வேறு தொழில் தெரியாது, விவசாயி நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என இன்று தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற பீஸ் கமிட்டி அதிகாரிகளுடன் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எங்கள் நிலங்களை நாங்கள் தொழிற்சாலைகளுக்கு தரமாட்டோம், விவசாயத்திற்கான நிலம் விவசாயம் தான் செய்வோம் என்று கூறி வெளிநடப்பு செய்தார்கள். இதில் விவசாயிகளின் பாதுகாப்பு சங்க கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி கூறிய போது, எங்கள் பகுதியிலேயே விவசாயம் நம்பி வாழும் விவசாய நிலங்களை வேண்டுமென்றே தமிழக அரசு விவசாயிகளை பழிவாங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும், விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். இந்த அரசு விவசாயிகளை காப்பாற்ற முன்வர வேண்டும். இல்லை என்றால் தாலுகா அலுவலகம், மாவட்ட அலுவலகம், அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அமர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை திரட்டி தொடர் போராட்டங்கள் தொடரும் என்று மேற்கு மாவட்ட செயலாளர் விவசாயி கணேச ரெட்டி அவர்கள் தெரிவித்தார். அப்போது விவசாயிகளின் சங்கத்தின் பொறுப்பாளர் சத்யநாராயணன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகலமங் நாகமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த தொழிற்சாலைகளுக்கு வந்து நாகமங்கலம் பஞ்சாயத்தில் வந்து நூற்றி இருபது ஆயிரத்தி நூற்றி இருபது ஏக்கர் வந்து நிலத்தை வந்து இப்போ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாமே வந்து நம்ம வருவாய்த்துறை அதிகாரிங்க தாசில்தார் வர வச்சிருக்காங்க. இப்போ டெய்னிக்கோட்டை ஆஃபீஸில் வந்து ஒரே ஒரு சென்ட்டு கூட நம்ம அந்த நிலத்தில் வந்து ஒரு சென்ட்டு கூட நம்ம நிலம் கொடுக்கறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விவசாயிகள் எல்லாம் வெளிநடப்பு வந்திருக்காரு. இதுக்கு மீறி ஏதாவது மறுபடியும் அந்த லேண்டு போய் நாங்கள் எடுக்கணும், நாங்கள் தொழிற்சாலை கட்டணும் அப்படின்னு சொன்னால் எந்த காரணத்துக்கும் போன ஆண்டு வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள், இந்த ஆண்டு வந்து ஒரு ஆண்டு காலமான அது எந்த விதத்திலையும் நாங்கள் ஒரு சென்ட் கூட வந்து இந்த தொழிற்சாலைகள் விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாகமங்கலம் பஞ்சாயத்து விவசாயிகள் அனைவருமே, அதே போல் அந்த தொழிற்சாலை எதிர்ப்பு இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் இங்கே பக்கத்தில் இருக்கிறார், எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரே ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் வந்து அந்த நாகமங்கலம் ஊராட்சியில் வந்து ஒரு சென்ட் நில தொழிற்சாலைக்கு நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி கடுமையாக நாங்கள் உண்மையாக கண்டிக்கின்றது, நான் அரசாங்கத்தை கண்டிக்கின்றதை நான் சொல்லுவோம். ஏன்னா எங்கள் தாத்தா பாட்டா முப்பாட்டா எல்லாருமே அந்த நிலத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது இது விடுத்தா விட்டா நம்மளுக்கு வேற எதுவுமே இல்லை. இதனால வந்து அந்த பஞ்சாயத்துல எந்த காரணத்துக்கும் ஒரே ஒரு சென்ட்டை உயிர் போனா கூட எங்கள் நிலத்தை நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தொழிற்சாலை இயக்கத்தினுடைய நூறு சதவீதம் எதிர்ப்பு தான்.
விவசாயிகள் எதிர்ப்பு.
அதில் வந்து ஒரு கொஞ்சம் கூட தலைவருங்க வருவாரோ, இன்னைக்கு வருவாரோ, சார் வருவாரோ, தாசில்தார் சார் வருவாரோ, கேட்குறாரோ, இன்னொரு முறை முறையில் கூட்டின்னு போய் பேசுறது, இதுக்கு எதுக்குமே நாங்கள் வந்து எந்த ஒரு தடுத்துலையும் நாங்கள் போக மாட்டோம். ஒரே ஒரு இதுதான், அந்த இது ஒரு சென்ட் கூட நிலம் நாங்கள் விடமாட்டோம் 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 அப்படின்னு சொல்லி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.